ஆண்டிமடம் அருகே குடிநீர் கேட்டு காலிக்குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். போக்குவரத்து பாதிப்பு, அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே இடையக்குறிச்சி கிராமத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இங்கு கடந்த சில வாரங்களாக மின்சார தட்டுப்பாடு காரணமாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் அவதிப்பட்டும் வந்தனர். இந்த நிலையில் அங்குள்ள சாலையில் அவர்கள் காலி குடங்களுடன் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு கூவாகம் போலீசார் மற்றும் ஆண்டிமடம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பொதுமக்கள் கூறுகையில், எங்கள் கிராமத்தில் கடந்த சில வாரங்களாக முறையாக குடிநீர் வழங்காத நிலையில் தற்போது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வானம் மேகமூட்டத்துடன் இடி மின்னல் மழை பெய்தபோது டிரான்ஸ்பார்மர் பெட்டி வெடித்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் குடிநீர் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் நாங்கள் மிகுந்த அவதியடைந்து வருகிறோம். மேலும் இதுகுறித்து அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்றனர். அதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தனர்.
நாலு நாளா தண்ணி வரல. ஒரு வாரம் ஆகுது கரண்ட் வந்து. எங்களுக்கு வந்து தண்ணியும் வரல. எங்களுக்கு கரண்ட் வரணும். நாங்கெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். நீங்க வந்து இப்போ உடனடியாவே எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து டிரான்ஸ்ஃபார்மர் கொண்டாந்து வைக்கணும். பெட்டி
இல்லைன்னா ஆதார் அட்டையும் சக்கரை அட்டையும் கொடுத்துட்றோம்.
ஆதார் அட்டை, சக்கரை கார்டு எல்லாமே நாங்க கொண்டாந்து ஒப்படைச்சிடுறோம். ஆம்பளைல விட்டுரு.
தண்ணி என்ன
எங்களை வந்து சார் வந்து கேஸ் போடுறேங்கிறாங்க. கேஸ் போடுங்க.
அதைத் தொடர்ந்து அவர்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வேணும்ல. அதாவது இப்போ உள்ள வெயில் காலம் வேற, நம்ம குளிர் காலத்துல வெயில் காலத்துல ஒரு நைட்டு தூங்கணும்னாலே கரண்ட் இருந்தா
எங்களுக்கு தண்ணி வேணுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ரெகுலரா தண்ணி வேணுங்க. எங்களுக்கு தண்ணி இல்லாத ஒரு நாள் ஒத்து வராதுங்க. இந்த பழைய தண்ணி குடிச்சா நிறைய வந்து உடம்பு
ஒண்ணு பண்ணி கொடுங்க. இல்லைன்னா எதுவும் வேணாம். எல்லாமே ஆதார் கார்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிங்க.